வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கையில் போதைப்பொருள் மாபியா மற்றும் பாதாள உலக முகங்களுக்கு எதிராக தமது தோழரான அனுரகுமார திசாநாயக்கா ஒரு முக்கியமான போரை தொடுத்திருப்பதால் அவர் அதிக பாதுகாப்பை விரும்பாத ஒருவராக இருந்தாலும் அவருக்கு தீவிரமான பாதுகாப்பை வழங்க வேண்டும் என திசைகாட்டியின் முகங்கள் கோரஸ் பாடிக்கொள்கின்றன. இந்த கோரஸின் பின்னணியில்தான் அனுரவின் வரவு செலவு திட்டம் எதிர்வரும் வெள்ளியன்று வருவதற்கு முன்னரே போதை மற்றும் பாதாள உலகம் தொடர்பான பரபரப்பு செய்திகளும் தீவிரமாக முன்னகர்த்தப்படுகின்றன. அந்த வகையில் 500 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐஸ் போதைப் பொருள் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளுடன் ஒரு ஆழ்கடல் மீன்பிடி இழுவை படகு, அதாவது ட்ரோலர், நேற்று கைப்பற்றப்பட்டதாகவும் அதன் பின்னர் அந்த படகின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டதாகவும் பல புதிய புதிய செய்திகள் வருகின்றன. வடமராட்சியில் அண்மையில் பிடிபட்ட போதைப் பொருள் குறித்து எவ்வாறு ஸ்ரீலங்கா அறிவித்த புதிய ஹொட்லைன் தொலைபேசிக்கு இரகசிய தகவல்கள் கிட்டிக்கொண்டனவோ அதுபோல கிட்டிக்கொண்ட ஒரு நம்பகரமான உளவுத்துறை தகவலை அடுத்துதான் தமது கடற்படையினர் கடற்பரப்புக்கு விரைந்து சென்று குறித்த போதைப்பொருள் படகை மடக்கியதாகவும் அதிலிருந்த 6 பேரை கைது செய்ததாகவும் இப்போது அந்த படகின் உரிமையாளரையும் சிஐடியினர் தூக்கியுள்ளதாகவும் கொழும்பு செய்திகள் அடுத்தடுத்து வெளிவருகின்றன. இந்த போதைப் பொருளை பொறுத்தவரை அது அதன் சந்தை மதிப்பில் 500 கோடி ரூபாய் இலங்கை பெறுமதியில் இருப்பதால் இந்த பெருந்தொகைக்குரிய போதைப் பொருளை இழந்த மாபியா தலைகளின் சீற்றம் கொழும்பில் திரும்பக்கூடும் என்பதற்காக அனுர உட்பட்ட அரச முகங்களின் பாதுகாப்பு மேலும் அதிகரிக்கப்படும் முனைப்புகள் எடுக்கப்படுகின்றன. இதற்கிடையே வவனியா மற்றும் கொழும்பின் புறநகர பகுதியான கிரிபத்கொடையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்களுடன் தொடர்பட்ட பிரவீன் என்ற முகம் யார் என்ற புதிய வினாவும் முளைத்துள்ளது. முன்னர் தமிழர்களின் அரசியல் வழி ஆயுத உரிமை போராட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட சில ஆயுதங்கள் 2009க்கு பின்னர் பாதாள உலக கரங்களுக்கு மாற்றப்பட்டு பெருந்தொகை பணம் அதற்கு ஈடாக பெறப்பட்ட நிலையில் அந்த ஆயுத பரிமாற்றத்துடன் தொடர்புபட்டு மாட்டுப்பட்ட மூவர்தான் தற்போது ஸ்ரீலங்கா சிஐடியினரிடம் இந்த பிரவீன் குறித்த தகவலை கக்கியதாக தெரிகின்றது. தற்போது இந்த பிரவீன் எக்ஸைல் பிரவீனாக, அதாவது வெளிநாடொன்றில் தலைமறைவாக வாழும் பிரவீனாக இருப்பதான தகவல்கள் வருகின்றன. வல்வெட்டித்துறை பகுதியில் குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்பட்ட இந்த 3 பேரும் இந்தியாவுக்கு தப்பியோடிய நிலையில் அங்கு மாட்டுப்பட்டு இந்திய அதிகாரிகளால் கொழும்புக்கு அண்மையில் நாடு கடத்தப்பட்ட நிலையில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து இவ்வாறாக நாடு கடத்தப்பட்ட மூவரையும் ஸ்ரீலங்கா சிஐடியினர் அதிரடியாக தூக்கி தமது பாணியில் கவனித்து சில விவரங்களை அவர்களின் வாயால் எடுத்த போதே இந்த பிரவீன் என்ற சூத்திரதாரியின் பெயரும் பகிரங்கப்படுத்தப்பட்டது. இவ்வாறாக பல பரபரப்பு விடயங்கள் வெறும் பின்னணியில் தான் எதிர்வரும் வெளியன்று அனுரகுமார திசாநாயக்கா தனது வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பதற்காக நாடாளுமன்றத்துக்கு செல்வதால் நாளை முதல் நாடாளுமன்றத்தில் சல்லடை தேடுதல்கள் நடத்தப்பட உள்ளன. நாளையும் எதிர்வரும் 6ஆம் தேதியும் பாதீடு சமர்ப்பிக்கப்படும் நாளான எதிர்வரும் வெள்ளி 7ஆம் தேதியும் நாடாளுமன்ற கட்டிடம் முழுவதும் உறுப்பினர்களின் ஓய்வறைகள், அலுமாரிகள் எவற்றுக்குமே விதிவிலக்கு வழங்கப்படாமல் அனைத்துமே சல்லடை தேடுதலுக்கு உள்ளாக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படும் நாளான நவம்பர் 7ஆம் தேதியன்று நாடாளுமன்றத்தின் உயர் பாதுகாப்பு வலய பகுதியும் ஆய்வு செய்யப்படும் எனவும் நாடாளுமன்றத்தின் வாகன தரிப்பிடமும் மூடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது வாகனங்களை வேறு தரிப்பிடங்களில் நிறுத்த வேண்டும் எனவும் அதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டதாகவும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற வட்டாரங்கள் கூறுகின்றன. அத்துடன் அன்று நாடாளுமன்றத்தின் கேலரி எனப்படும் பார்வையாளர் கூடமும் மூடப்படுகின்றது. விதிவிலக்காக சில மேற்குலக ராஜதந்திரிகள் உட்பட்ட முக்கிய பிரமுகர்களுக்கு மட்டும்தான் அன்று இந்த கேலரி, அதாவது பார்வையாளர் கூடம் திறக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே பாதாள உலக முகங்கள் தொடர்ச்சியாக குறிவைக்கப்படுவதால் அவர்களுக்காக நீதிமன்றங்களில் தோன்றும் சட்டவாளர்களும் இப்போது பீதியில் தமது தலைகளை மெல்ல உள்ளெடுப்பதாக தெரிகின்றது. கெகல் பத்ர பத்மே என்ற முக்கியமான பாதாள முகம் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்ட பின்னர் அந்த முகத்திடம் லட்சக்கணக்கான பணத்தை பெற்று அவர் தொடர்பான வழக்குகளில் தோன்றிய பெண் சட்டத்தரணி ஒருவர் அண்மையில் சிஐடியினரால் கைது செய்யப்பட்டு அவரது வங்கிக் கணக்குகள் மற்றும் அவரது தொலைபேசி தொடர்பாடல்கள் யாவும் குடைந்து எடுக்கப்பட்டன. இந்த பெண் சட்டத்தரணி கடந்த ஜூன் மாதம் singapore வழியாக துபாய்க்கு சென்று அங்கு மாபியா முகங்களை சந்தித்து சில பரிவர்த்தனைகளையும் பேச்சுக்களையும் நடத்திவிட்டு நாடு திரும்பியதாகவும் தற்போது சிஐடியினர் கூறுகின்றார்கள். இந்த சட்டத்தரணி தனது வதிவிடங்களை அடிக்கடி மாற்றிக்கொள்வோர் எனவும் பாதாள உலக முகங்களுடன் தொடர்புள்ள காரணத்தால் அச்சம் காரணமாக இந்த மாற்றத்தை அவர் செய்ததாகவும் பெருந்தொகையான பணத்துக்கு வாடகைக்கு வீடுகளை எடுத்து அவர் அடிக்கடி தனது இருப்பிடங்களை மாற்றியதாகவும் இப்போது சிஐடியினர் கூறுகின்றார்கள்.
இந்த சட்டத்தரணிக்கு நேர்ந்த கதி ஏனைய சட்டவாளர்களுக்கும், குறிப்பாக மாபியாக்களுக்காக நீதிமன்றங்களில் முன்னிலையாகும் சட்டவாளர்களுக்கும் ஒரு அச்சத்தை கொடுத்திருப்பதால் எங்கே தாமும் ஸ்ரீலங்கா சிஐடியினரால் குறிவைக்கப்படுவோமோ என்ற அச்சத்தில் அவர்கள் இப்போது மாபியா முகங்களுக்காக வாதாட முன்னிக்க அஞ்சுவதாகவும் கூறப்படுகின்றது.
தெற்குக்கு சளைக்காத வகையில் வடக்கிலிருந்தும் பரபரப்பான செய்திகள் வருகின்றன. காரைநகர் கடற்பரப்பில் அதிரடியாக மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது தமிழக கடற்தொழிலாளர்கள் அவர்களின் படகுகளுடன் கைது செய்யப்பட்டதான செய்தி முதல் ஹெரோயினுடன் பிடிபட்ட ஒருவர் காவல்துறையின் பாதுகாப்பிலிருந்து தப்பியோடிய பின்னர் சுன்னாகம் காவல்துறை அதிகாரிகள் இருவர் நேற்று அதிரடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நகர்வு வரை பரபரப்பான செய்திகள் வருகின்றன. தடுப்பு காவல் விசாரணையின் பின்னர் குறித்த போதைப் பொருள் சந்தேக நபரை நேற்று மல்லாக நீதிமன்றத்துக்கு காவல்துறையினர் அழைத்துச் சென்ற வேளை அவர் காவலில் இருந்து தப்பியோடியதாக கூறப்பட்டது. உண்மையில் சந்தேக நபர் தப்பியோடினாரா இல்லை தப்ப வைக்கப்பட்டாரா என்ற ஐயங்கள் எழுந்த நிலையில் உடனடியாகவே பணியில் இருந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு பணியிடை நீக்க உத்தரவு வந்தது. வடக்கில் இவ்வாறு இடம்பெற ஊழல் அரசியல்வாதிகள் மீதான பிடியிறுகிக் கொள்கின்றது. அந்த வகையில் லஞ்சம் வாங்கும் போது அதிரடியாக மாட்டுப்பட்ட திருகோணமலை குச்சவெளி பிரதேச சபை தலைவரும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முகமுமான முபாரக் மற்றும் அவரது சாரதிக்கு எதிர்வரும் 13ஆம் தேதி வரை தடுப்பு காவல் உத்தரவு வழங்கப்பட்டது. பாதாள முகங்கள் போல அரசியல்வாதிகள் மேற்கொள்ளும் கட்டை பஞ்சாயத்துக்கு குறிவைக்கப்பட்ட நிலையில் காணியொன்றின் உரிமம் தொடர்பாக இந்த இருவரும் லஞ்சம் வாங்கும் போது கையும் களவுமாக பிடிபட்ட நிலையில் எதிர்வரும் 13ஆம் தேதி இந்த இருவரும் கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். ஆக மொத்தம் இவ்வாறாக இலங்கையில் நானாவித பரபரப்பு செய்திகள் வெளிவரும் நிலையில்தான் எதிர்வரும் 7ஆம் தேதி அரச தலைவர் அருணகுமார திசாநாயக்க தனது வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பதால் இவ்வாறான பரபரப்பு செய்திகளுக்குள்ளே வரவு செலவு திட்டத்தில் உள்ள பாதகங்கள் கிரகணப்படுத்தப்படக்கூடும் என அரச தரப்பு ஒரு நப்பாசையை கொண்டிருப்பதாகத்தான் தெரிகிறது.